என் தங்கப்பிள்ளையே, வராகி தாயினுடைய வெள்ளிக்கிழமையின் வெற்றி வாக்கு. என் பிள்ளையே, இன்று உன் அம்மா சொல்கின்ற இந்த வார்த்தைகள் உன் செவிகளுக்கு வந்து சேர்ந்து விட்டது என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கை உன் வசமாக மாறிவிடும். ஆடி வெள்ளிக்கிழமையில் உன் தாயானவள் கொடுக்கின்ற வாக்கு ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி கலங்கிவிட வேண்டிய அவசியம் இனி உனக்கில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனையையும் சரியாகவும் தரமாகவும் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி எல்லா சூழ்நிலையையும் புரிந்து உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ கண்டுகொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டதல்லவா? என் குழந்தையே, அம்மா இந்த வெள்ளிக்கிழமையில் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் உனக்கு வந்தாலும் நான் சொல்கின்ற இந்த 4 பேரிடம் மட்டும் சென்று நீ ஒருபோதும் உதவி கேட்கக்கூடாது. சாகவே வேண்டிய நிலை வந்தாலும் நீ இவர்களிடம் சென்று உணவு கேட்கக்கூடாது. அப்பேற்பட்ட இந்த 4 பேரையும் யாரென்று உனக்கு அடையாளப்படுத்திவிட உன் அம்மா வந்திருக்கின்றேன். என் குழந்தைகள் பலருக்கும் இந்த விஷயங்கள் தெரிந்திருக்கலாம். ஒரு சிலர் இதையெல்லாம் புரிந்து வாழ்க்கையில் பல அனுபவ பாடங்களை கற்றிருக்கலாம். இவர்களை மீண்டும் சந்தித்தால் என் பிள்ளைகளுக்கு புரிந்துவிடும் இவர்களிடத்திலிருந்து நாம் எந்த அளவில் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று. ஆனால் என்னுடைய சில பிள்ளைகள் சிறு குழந்தைகள் அல்லவா, இன்னமும் வாழ்க்கையில் பக்குவம் அடையவில்லை. சிலருக்கெல்லாம் எவ்வளவுதான் பட்டாலும் அதிலிருந்து மீண்டு வர தோணவில்லை. மீண்டும் மீண்டும் இந்த பிரச்சனைகளுக்குள் தான் சிக்கி தவிக்கின்றார்கள். இப்படியாக ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான விஷயங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்கும் பொழுது இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதில் நீ முழு கவனத்தோடு இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொடுப்பதற்காகத்தான். என் குழந்தையே, நான் ஒரு 4 பேரை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால் இது என் பிள்ளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தானே. இது போன்ற இடங்களுக்கு செல்லும் பொழுது அங்கு உனக்கு அவமானங்கள் மட்டுமே எஞ்சும் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, என்ன நடந்தாலுமே நம்மை சுற்றி நம் தெய்வங்கள் நம்மை வழிபடுத்தும் பொழுது உனக்கு உணவிற்கே வழியில்லாத நிலை வந்தாலும் கூட தெய்வத்தின் அன்பு உன்னை காப்பாற்றும். ஏதாவது ஒரு வழியில் நிச்சயமாக தெய்வம் உன்னை இந்த நிலையில் இருந்து மீட்டெடுக்கும். தெய்வத்தின் ரூபத்தில் வருகின்ற மனிதர்கள் உனக்கு உதவி செய்வார்கள். சாதாரணமான இந்த மனிதர்கள், கர்வ எண்ணம் கொண்ட இந்த மனிதர்கள் அல்ல.
உண்மையாகவே அன்பு கொண்டு உன்னை தேடி வருகின்ற மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தேடத் தொடங்கு. இந்த வாழ்க்கை உன்னை எதை நோக்கி அழைத்துச் செல்கிறது என்பதனை புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னோடு நான் இருக்கும் வரை உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கான அத்தனை உண்மைகளையும் உனக்கு கொண்டு வந்து கொடுப்பதை என்னவென்று நீ புரிந்து நடந்து கொள். இந்த வராகி நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதற்குமே கலங்க வேண்டிய அவசியமில்லை. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கைக்கான அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு நான் தெளிவுபடுத்தி கொடுக்க நினைக்கின்றேன். உன்னோடு நான் வரும் பொழுது உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் நடத்தி கொடுக்க நினைக்கின்றேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்றெல்லாம் எண்ணி கலங்கி விடாதே. என் பிள்ளையே, வராகி ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருவதும் இது போன்ற பேரதிர்ஷ்ட நாட்களில் உன்னை தேடி வந்து ஒரு வாக்கு தரும் பொழுதும் அந்த வாக்கில் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் எதை சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் என் பிள்ளை வருந்தாதே. உன்னோடு இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயானவள் உனக்கு எப்பொழுதுமே தருகின்ற விஷயங்கள் இனி இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு மீட்டு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். என் குழந்தையே, நான் சொல்ல வந்ததை சொல்லிவிடுகின்றேன். உன்னை காக்க வைக்க விரும்பவில்லை. உன்னுடைய பொறுமையையும் சோதிக்க நான் விரும்பவில்லை. என் குழந்தையே, என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் எந்த நிலையிலும் இவர்களிடத்தில் கேட்கக்கூடாது என்று நான் சொல்கிறேன் என்றால் அதற்கு முதலாவது காரணம், உன்னுடைய எதிரியாக இருக்கின்ற ஒருவரிடத்தில் சென்று நீ ஒருபோதும் உதவி கேட்டு விடாதே. ஏன் தெரியுமா? எதிரியாக இருக்கின்றவன் எப்பொழுதும் உன்னுடைய கஷ்டத்தை காண ரசித்து அதனை காண என்னவென்று துடித்து கொண்டிருப்பான். அதனால் நீ ஒரு கஷ்டம் என்று அவனிடத்தில் நிற்கும் பொழுது ஒருபோதும் உனக்கு அவரிடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கப் போவது கிடையாது. மாறாக அவமானங்கள் தான் உனக்கு மிஞ்சி நிற்கும். மாறாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் தான் மிஞ்சி நிற்கும். இனி என்ன நடந்தாலும் சரி, என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை நீ கவனமாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா?
உன் அம்மா நான் நினைத்த பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று சொல்லி நீ கலங்கிக் கொண்டிருக்கிறாய். இது போன்ற ஒரு எதிரியிடம் சென்று ஒரு உதவி கேட்டால் அவர்களிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கின்ற அந்த அவமானத்தை காலம் முழுவதும் உன்னால் மறக்கவே முடியாத ஒரு பேரவமானமாக வந்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய விஷயங்களை எப்பொழுதும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று என் பிள்ளை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உன்னை தொடர்கின்ற விஷயங்களை நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள். இரண்டாவதாக நீ யாரிடம் சென்று நிற்கக்கூடாது தெரியுமா? கர்வம் பிடித்தவர்கள், அகங்காரம் பிடித்தவர்கள், தன்னிடம் பணம் அதிகமாக இருக்கிறது என்று திமிரு பிடித்தவர்களிடத்தில் சென்று ஒருபோதும் உதவி கேட்காதே. அவர்கள் உன்னை தன்னுடைய காலுக்கு கீழே போட்டு மிதிக்க நினைப்பார்கள். சரியான வாய்ப்பு கிடைத்து விட்டதாக நினைத்து உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் வேதனைப்படுத்த நினைப்பார்கள். நீ கேட்ட உதவி யாருக்கும் தெரியாமல் கேட்டதாக இருக்கும். ஆனால் அவர்கள் அதனை ஊருக்கெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுவார்கள். மற்றவர்கள் மத்தியில் அதையெல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்வார்கள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எப்பொழுதுமே இது போன்ற மனிதர்களிடத்தில் சென்று நீ உதவி என்று நின்று விடாதே. இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய அளவிலான கஷ்டங்களை கொடுக்க துணிந்து நிற்கின்றது. இதையெல்லாம் விடுத்து இனி உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை கவனித்து எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு என் பிள்ளை நீ கஷ்டத்திலும் உனக்குரிய சந்தோஷத்தை தேடி பெற்று கொண்டால் அது போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எண்ணி நீ கலங்குவதை விட உனக்கு நடப்பதையெல்லாம் நீ சரியாக நடத்தி கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்ன தரும் என்பதுவும் உனக்கே புரிந்துவிடும். இவர்களை எல்லாம் யாரென்று உன்னால் அடையாளம் கண்டுவிடவும் முடியும். என் குழந்தையே, இதுபோல அடுத்ததாக நீ யாரிடம் சென்று நிற்கக்கூடாது தெரியுமா? இதுதான் மிகவும் முக்கியமான ஒரு நபர். ஏமாற்றுக்காரர்கள். அதாவது எப்பொழுதுமே மற்றவர்களை ஏமாற்றியே பிழைப்பு நடத்துபவர்கள். இவர்களிடத்தில் சென்று நீ ஏமாற்றத்தை நிச்சயமாக இனி செய்ய மாட்டார்கள், நமக்கு நல்லதை செய்வார்கள் என்று நீ நினைத்தாயானால் உன்னை விட மிக பெரிய முட்டாள் இங்கு வேறு யாரும் இருக்க முடியாது. என் குழந்தையே, பல துன்பங்களையும் பல சோதனைகளையும் உனக்கு வேண்டும் என்றே கொடுக்க நினைக்கின்றவர்கள் எப்பொழுதும் இந்த நிலையில் உனக்கு வேண்டியதை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்க வேண்டிய நிலை வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு உன் தாயானவள் நான் இருக்கும் வரை எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை நான் சரிபடுத்தி கொடுப்பேன். உனக்கான மகிழ்ச்சியை நான் என்னாலும் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுப்பேன்.
இந்த வராகி நான் சொன்னது போல ஏமாற்றுபவர்கள் என்றுமே ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பார்கள். என் குழந்தையே, உன்னோடு இருக்கின்ற சில நபர்களையே நீ உதாரணத்திற்கு எடுத்துக்கொள். உனக்கு நம்பிக்கை கொடுப்பவர்கள் போல நடிப்பார்கள். ஆனால் ஒரு முறை உன்னை ஏமாற்றி இவர்கள் பழகிவிட்டார்களே ஆனால் காலம் முழுவதும் இவர்கள் உன்னை ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பார்கள். வாழ்க்கை முழுமையிலும் உன்னை இவர்கள் நிச்சயமாக ஏமாற்றத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்து கொண்டுதான் இருப்பார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் இவர்கள் ஏமாற்றுவதையே தன்னுடைய முழுமையான குறிக்கோளாக கொண்டு வந்து விடுவார்கள். எல்லா நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு இவர்கள் ஒருபோதும் உறுதுணையாக இருந்து விட மாட்டார்கள். என் குழந்தையே, என்னவாகும் என்று நீ எதையெல்லாம் எதிர்பார்த்து நின்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இதற்கெல்லாம் நாம் மட்டுமே காரணம் என்று நினைத்து விடாதே. ஒவ்வொருவரிடத்திலும் நீ பேசுகின்ற விதம், பழகுகின்ற விதம், அவர்கள் உன்னை எப்படி எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்று முடிவு செய்திருப்பார்கள். நாம் எல்லோரிடமும் இறங்கி பேசுவதும் அவர்களிடத்தில் எப்பொழுதுமே உதவிகளை பெற்றுத்தான் நாம் வாழ்கிறோம் என்பது போலவும் நடந்து கொண்டிருந்தோமானால் நிச்சயமாக இவர்கள் எப்பொழுதும் உன்னை மிகுந்த வேதனைக்கும் சோதனைக்கும் ஆளாக்கி நிறுத்தி விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய அத்தனை உண்மைகளையும் நான் எப்பொழுதுமே உனக்கு நடத்தி கொடுப்பேன். உனக்காக எப்பொழுதும் உனக்கே உனக்கென நான் உன் கைகளில் அத்தனை நன்மைகளையும் தந்திடுவேன். நீ இதுபோன்று இந்த மனிதர்களிடத்தில் எப்பொழுதுமே பேசுவதை நிறுத்திவிட்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்னாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ உணர வேண்டுமல்லவா? அது மட்டுமா என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்து கொண்டிருக்கின்ற பல ஏமாற்றங்களை நான் என்னவென்று பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் என்னவென்று யோசித்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ இந்த மனிதர்கள் எப்படியெல்லாம் உன்னை நடத்துகிறார்கள், இவர்கள் எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் உனக்கு சொல்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ உணரும் பொழுது ஏமாற்றுக்காரர்களிடத்திலோ உன்னுடைய எதிரியிடத்திலோ நீ எப்பொழுதும் ஏமாந்து விடக்கூடாதல்லவா? கர்வம் பிடித்தவர்கள், அகங்காரம் பிடித்தவர்களிடம் நீ ஒரு முறை சென்று விட்டாயானால் நிச்சயமாக நீ ஒருபோதும் நீ இழந்த அவமானத்தை மீட்டுவிட மாட்டாய். வாழ்க்கை முழுமைக்கும் அவர்கள் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். எல்லா நிலையிலும் உன்னை கண்டு வேடிக்கை பார்ப்பார்கள். நான்காவது நபர் யார் என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, போதைக்கு அடிமையானவர்கள், போதைக்கு அடிமையான மனிதர்கள் நீ எவ்வளவுதான் சொன்னாலும் அதை ஒருபோதும் அவர்கள் இந்த வாழ்க்கையில் உணர்ந்து விடுவதில்லை. எவ்வளவுதான் இவர்களுக்கு நீ பேருதவிகளை செய்திருந்தாலும் இவர்கள் ஒருபோதும் அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்வதில்லை. இன்று ஒன்றை சொன்னால் அதை கேட்டுவிட்டு நாளை அதனை மறந்து விடுவார்கள். இவர்களிடம் சொல்வதற்கு, உதவியை கேட்பதற்கு நீ கேட்காமலேயே இருந்து விடலாம். தன்னிலை மறக்கின்ற ஒரு மனிதன் ஒருபோதும் மற்றவர்களுக்கு உதவ மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த சூழ்நிலையை எல்லாம் கடந்த இந்த வாழ்க்கையை உனக்கு தருவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். என் குழந்தையே, எந்த நிலையிலும் இது போன்ற விஷயங்களுக்காக வருந்தாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இது போன்ற மாற்றங்களைக் கண்டு நீ வேதனைப்படாதே. உனக்கு நடப்பதையெல்லாம் நான் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நான் என்றும் உனக்கு உறுதிப்படுத்தி தருவேன். எந்த நிலையிலும் உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் நீ எதையும் இழந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை மட்டும் இது போன்றவர்களிடத்தில் நீ அடகு வைத்து விடாதே. எவ்வளவு பெரிய கஷ்டத்திலும் என் பிள்ளைக்கு நான் வருவேன் என்பதனை புரிந்து கொள். எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகளிலும் உன்னை மீட்டெடுக்க நான் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள். அது போதும். இனி எந்த நிலையிலும் உனக்கு கஷ்டங்கள் வராதபடிக்கு உன் அம்மா உனக்கு உறுதுணையாக இருப்பதை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இவர்கள் எல்லாம் எப்பொழுதுமே மற்றவர்களை வேதனைப்படுத்தி ரசிக்க பழகி கொண்டார்கள். அதில்தான் அவர்களுக்கான ருசியே இருக்கிறது என்று உணரத் தொடங்கி அதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவரவர்கள் செய்கின்ற பாவம் அவர்களினுடைய தலைமுறையை பாதிக்கும் என்று இவர்கள் உணரவில்லை. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக இதுவெல்லாம் நடக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை இவர்களுக்கு கொடுப்பது என்னவென்பதனை தெரிந்து கொள்வார்கள். நீ எந்த நிலையிலும் எதையும் விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற மாற்றங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தொலைத்து விடாதே. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.